தென்காசி மாவட்டம் வடகரை பகுதியில் பள்ளி சிறுவர்கள் உட்பட ஐந்து பேரை தெருநாய் கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். என்ன நடந்தது? தற்பொழுது அந்த ஐந்து பேரும் எப்படி இருக்கிறார்கள்? அந்த தெருநாய் இதுவரை எவ்வளவு பேரை கடித்திருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது தென்காசி மாவட்டம் வடகரை பகுதியில் தெருநாய்க்கள் தொல்லை என்பது தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையில் வடகரை மூன்று சுழி பகுதியில் சுற்றித் திரிந்த நாய் ஒன்று சாலையில் சென்ற இரண்டு பள்ளி சிறுவர்கள் உட்பட ஐந்து பேரை கடித்து காயப்படுத்திய நிலையில் தற்போது ஐந்து பேரும் தென்காசி தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது ஐந்து பேருக்கும் தென்காசி தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வடகரையில் வந்து தொடர்ந்து அந்த நாய் தொல்லையானது அதிகரித்து வருவதாக ஏற்கனவே குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் நாய்களை வந்து பிடித்து செல்ல வேண்டும் என்று பேரூராட்சி நிர்வாகத்துக்கு வந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. தற்போது வந்து கடித்த நாய் பிடி பிடி நாயை பிடித்துள்ளதாகவும் மேலும் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தற்போது பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது பள்ளி சிறுவர்கள் உட்பட இரண்டு உட்பட ஐந்து பேரை இந்த நாய் கடித்துக் கொண்ட நிலையில் வேறு யாரையும் கடித்துள்ளதா என்ற தகவல் வந்து சேகரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இப்ப வரும் நாட்களில் இதுபோன்று நடக்காமல் பார்த்துக் கொள்வதாக பேரூராட்சி நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி தங்கம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.